அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்லேருந்து ஒரு தக்காளி விவசாயி நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சாரு. அதை நீங்களே பாருங்களேன். இப்போ இதில் என்ன இருக்குன்னாக்கா, டொமேட்டோ எல்லோ லீஃப் கர்ல் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. தக்காளி மஞ்சள் இலை சுருட்டு வைரஸ் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை முடக்கு நோயின்னு சொல்லுவாங்க, இல்லை வைரஸ் நோயின்னு சொல்லுவாங்க. இப்போது எப்படி இந்த உளுந்த வடைன்னு இருந்தால் ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தக்காளின்னு இருந்தால் அதில் இந்த வைரஸ் நோய் இருக்கத்தான் செய்யும். இல்லாத தக்காளியை நீங்கள் பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வைரஸ் நோய் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. நம்மளும் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், அதுக்கு கண்ட்ரோல் ஆன மாதிரி நம்ம இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, ரைட்டுங்களா? அப்போ இதுக்கு என்னதான் சார் நிரந்தர தீர்வு அப்படின்னாக்கா, இப்போ உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கான்னு கேட்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நீங்கள் திருப்பியும் பழசு நோக்கி தான் போகணும். நம்ம RUKCHO BIOTECHல இன் அல்மைட்டி இன்ஃபினிட்டின்னு ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பதினோரு வகையான நுண்ணுயிர், இதில் ஒரு ஐந்து வகையான நுண்ணுயிர் இருக்குது. இது அந்த வைரஸை கொண்டு போய் சேர்க்கிற பரப்புற காரணியாகிய ஒயிட் ஃப்ளை, வெள்ளை ஈ, பெமிசியா டபாசின்னு சொல்லுவோம். அதுக்கு இது இரண்டும் ஒரு விதமான நோயை உருவாக்கி சாவடிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் மழைக்காலமாக இருக்குது, கொஞ்சம் அங்கங்கே நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த நோய்க்குமே இது கண்ட்ரோல் கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வைரஸ் வந்த முடக்கு வந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மலட்டுத்தன்மையாக ஒரு மாதிரி செடி வந்து உட்காந்து போயிடும். ரொம்ப அட்டாக் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கூட பிடிச்சி தூர எரிஞ்சு எரிச்சிட வேண்டியதுதான். ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இதை கொடுக்குறப்போ உங்களுக்கு நல்லா செடி வந்து நல்லா எந்திரிச்சு வரும். ஒரு டானிக், ஒரு பூஸ்ட் எஃபெக்ட்டும் கொடுக்கும். சரிங்க ஐயா, எத்தனை டோஸ் கொடுக்கணும்னாக்கா இது ரெண்டும் ஒரு ஒரு பேக்கெட் ஒரு ஒரு ஏக்கருக்கு, சரிங்களா? மொத்தம் மூணு டோஸ் கொடுக்கணும். மொதல் டோஸு ஸ்ப்ரே பண்ணணும், இரண்டாவது டோஸும் மூணாவது டோஸும் வேர் சிகிச்சையில் கொடுக்கணும். எத்தனை நாள் கேப்லனா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் கேப்பில் மூணு டோஸ் கொடுத்துட்டிங்கன்னா இந்த வைரஸுக்கு நிலைத்த நீடித்த நிரந்தர தீர்வு கிடைக்கும், சரிங்களா? அதனால் இந்த உளுந்த வடை, ஓட்டை, தக்காளி, வைரஸ் இதுலேருந்து உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கணும்னா அல்மைட்டி ப்ளஸ் இன்ஃபினிட்டி
அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன். வட போச்சே, தயங்காம சொல்றா.
வாங்கி பயனடைங்க, கொள்ள லாபம் அடிங்க. Okay, thank you.
மேலும் விவரங்களுக்கு தொடர்புக்கு ஆறு மூன்று எட்டு மூன்று இரண்டு மூன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து. இணையதளம் W W W dot Rukcho biotech dot com.